பராசரர் ஜோதிட மன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். திரு சவுந்தரராஜன் தம்பி உங்களுக்கும் வணக்கம். இதில் உங்களுடைய கேள்வி, எப்பா கேள்வி கேட்குறதே ரொம்ப லாங்காக கேட்டா, ஆனால் அது அவ்வளோ அர்த்தத்தோட மெனக்கெட்டு அதை கேட்குறது பெரிய விஷயம். அதாவது கேதுவை தன்மையை பற்றி ஒரு கேள்வி. கேதுவின் நட்சத்திரத்தில் செய்வினை தோஷத்தை சொல்கிறார்கள் என்றார்கள். அந்த தன்மையை எவ்வாறு அமைகிறது, இது பாதிப்பை தருமா? அதை விட என்னன்னா, ஒரு ஜோதிட விதிப்படி ஒரு கிரக தசாபுத்தி காலத்தில் தன் தன்மையை தரும். ஆனால் அந்த தசாபுத்தி இல்லைன்னா அதனோட பாதிப்பு இல்லைன்னு சொல்கிறோம். ஆனால் கேது நட்சத்திரத்தில் ஜனனமானவங்க அப்போதே தொடங்கி அந்த கேது தசை நடந்து முடிஞ்சிரும். ஆனால் அது முடிஞ்சதோடு விட்டுருமா? ஆனால் அந்த காலம் முழுக்க அதை அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் அந்த ஜாதகத்துக்கு வருமா? அல்லது அதோட அனுபவிச்சு முடிஞ்ச மாதிரி ஆயிருமா? இது கர்ம விதிப்படி ஒரு ஆன்மா பரமாத்மாவிலிருந்து பிரிந்து இங்கே ஜனனம் கொள்கிறது. இறைத்தன்மை ஒரு துகளாக பிரபஞ்ச அனுபவத்தை அனுபவித்து அனுபோகம் பெற இது, அதாவது இங்கே சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒரு கேது தசை அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, பிறக்கும் போதே கேது திசையில் அஸ்வினி மகம் மூலத்தில் பிறந்துட்டா அந்த இளமை பருவத்திலேயே அந்த திசை முடிஞ்சிரும். ஆனால் அவன் இறக்கும்போது அந்த கேதுவினுடைய கர்மாப்படி தான் அவன் சாகிறான், மரணிக்கிறான். மறுபிறப்பு அந்த கேது திசை, அதாவது கர்ப்பசெல் நீக்கி அப்படின்னு நம்ம கணிக்கும்போது அந்த இருப்புல இருந்து வர்றதுனால அவனுடைய பூர்வ ஜென்ம கர்மா கனெக்ட் ஆகுமா, இல்லை அந்த தசாபுத்தியோட முடிஞ்சிருமா அப்படிங்கிறது முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது இல்லையா? சரி, அதோட முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தா அடுத்து மாரகத்துக்கு வந்துட்டீங்க. இந்த மாரகத்தை செய்யக்கூடிய கடமைப்பட்ட கிரகம் தன் கர்மாவின் வழியில ஜாதகருக்கு மாரகத்தை கொடுக்கணும்னா, இப்போ அந்த திசை வரல அப்படின்னா, அந்த பாதகாதிபதி திசை வரல அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு முன் ஜென்மத்தில் கொடுத்த அந்த கேது திசை ஃபைனலு இப்போ அந்த இது அப்படியே கண்டினியூ ஆகுமா? ஒருவேளை இப்போ திசை மாரகாதிபதி திசை கேது திசை இதெல்லாம் வரல அப்படின்னா அவங்களுடைய பிறப்பு கர்மாவை அவங்க எப்படி அனுபவிப்பாங்க? அப்போ அது அந்த நன்மையவோ யோகத்தையோ தராமையே போயிருமா? அந்த கெடுதலையோ கொடுக்காமையே அது கடமை செய்யாமையே போயிருமா? ஏன்னா ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பிறப்புன்னு ஒன்று இருக்கும்போதே இறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் நிர்ணயிக்கப்பட்டது, அது மாறாது இல்லையா? அப்படி இருக்கும்போது ஒரு மாரகாதிபதி பாதகாதிபதி ஒரு கேதுவுடைய தசை இதெல்லாம் கர்மாவை சொல்லக்கூடிய நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கை சொல்லக்கூடிய தசாபுத்திகள் வரலை, அதனுடைய காலகட்டங்கள் நம்மளுடைய ஆயுள் காலத்தில் வரவே இல்லை அப்படின்னா அது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு ஒரு எவ்வளோ ஒரு டீப் அண்ட் டெத்தான ஒரு கேள்வி.
கேள்வியே வந்து 4 நிமிஷத்துக்கு சாப்பிட்டுருச்சு இல்லையா? இதில் புரிஞ்சுக்கிற விஷயம் ஒன்று தான் தம்பி, என் அனுபவத்தில். இப்போ ஒரு கேது திசையில பிறக்கறாங்க அப்படின்னா அவங்க அந்த கேது திசையில தான் மரணிச்சிருப்பாங்க, மறுபிறப்பு அதில் கண்டினியூ ஆகும். அப்போ அவங்க இந்த முன்ஜென்ம கர்மாவை அப்படியே தூக்கிக்கிட்டே வருவாங்களா அப்படின்னா ஆமாம், அந்த செய்வினை குற்றத்தினுடைய தன்மை. ஏன்னா செய்வினை குற்றங்களினுடைய லென்த்தை, அதாவது நம்ம முன்னோர்களுடைய கர்மாவா, வியாதிகளினுடைய கர்மாவா, இல்லை தெய்வ குற்றத்தினுடைய கர்மாவா, பிதர்களுடைய கர்மாவான்னு சொல்றது கேதுதான். நம்ம பாரம்பரிய ஜெனட்டிக் சொல்றது அந்த கிரகம்தான். அப்படிங்கும்போது அது எப்படி தசாபுத்தியில தான் கனெக்ட் ஆகும் அப்படின்னா மற்ற நாள் அது வேலை செய்யாதா அப்படின்ற கேள்விக்கு பதில் அப்படின்னு எடுக்கும்போது நீங்கள் ஒன்று வச்சுக்குங்க. நம்ம மட்டுமே ஒரு ஜாதகர் மட்டுமே ஒரு தசாபுத்திக்கு ஒரு ஜாதகத்துக்கு ஆட்பட்டவங்க அல்ல. லக்னம் மட்டுமே ஆட்பட்டது அல்ல. நீங்கள் நினைக்கிறது, நீங்கள் சாப்பிட்றது, உங்களை சுற்றி இருக்கிறது, உங்களுக்கு கொடுக்கறது மட்டும்தான் லக்னம். ஆனால் ஒரு லக்னாதிபதி இயங்கணும்னா 12 கட்டமும் இயங்கணும். லக்னம் மட்டும் இயங்குனா பத்தாது, சுற்றி இருக்கிற 11 கட்டமும் இயங்கணும், 13வது கட்டமும் சேர்த்து இயங்கும். அப்போ இந்த லக்னம் லக்னாதிபதி இருக்கக்கூடிய 12 ராசிகளுமே ஒரு லக்னாதிபதிக்கு நல்லது கெட்டதை டிசைட் பண்ணுது. ஒரு மனுஷன் ஒரு கர்ம வினையை அனுபவிக்கணும்னா அவனுக்கு அந்த தசை வரணும்னு அவசியம் இல்லை தம்பி. நமக்கு ஒரு மாரகாதிபதி திசை, ஒரு பாரகாதிபதி திசை வருது அப்படின்ட்டா அந்த சம்பவம் ஸ்ட்ரைட்டா நமக்கே நடக்கும். ஆனா நமக்கு அந்த திசை வரல அப்படிங்கும்போது நம்ம 4ஆம் இடத்திற்கு, இப்போ மேஷ லக்னம்னே வச்சு பேசுவோம். மேஷ லக்னம் பாதகாதிபதி திசை மாரகாதிபதி திசைன்னு சொல்றது நம்ம 7, 11 தான் இல்லையா? இப்போ சுக்கிர திசையோ சனி திசையோ இவங்களுக்கு வரவே வராது, இவங்க காலத்துல வராதுன்னே வச்சுக்குவோம். 4ஆம் இடம் சந்திரனுடைய தாயினுடைய வீடு இல்லையா? இப்ப 4ஆம் இடத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்து 4ஆம் இடத்துல சூரியன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கு. இப்ப அவருக்கு அப்படிங்கும்போது ஒரு தசாபுத்திகள் மாரகாதிபதி பாதகாதிபதி தசாபுத்திகள் வரும் இல்லையா? அது நம்மளைய வச்சு செய்யும். இவ்வளவுதான் விஷயம். இப்போ நம்ம ஒருத்தன் வண்டியில போறோம், நமக்கு ஆயுளுக்கு உண்டான திசையோ மாரகாதிபதி பாதகாதிபதி திசையோ இல்லை. ஆனா நம்ம கூட வண்டியில வர்றவனுக்கு பாதகாதிபதி திசையோ அட்டமாதிபதி திசையோ மாரகாதிபதி திசையோ வருது இருக்கு. அவனை நம்ம ஏத்திட்டு போறோம், லிஃப்ட் கொடுக்குறோம்.
போகிற வழியில் நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அவனுடைய திசை நம்மை காரணமாக வைத்து அவனை காலி பண்ண பார்க்கும். நம்ம சுதாரிச்சு அவனை காப்பாத்துற மாதிரி நம்ம சுதாரிச்சு செய்யும்போது நம்மளையும் சேர்த்து ஒரு அப்பா அப்பிட்டு போகும். இவ்வளோதான் விஷயம். அப்போது ஒருத்தன் கஷ்டப்படுறான், ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான், ஒருத்தன் அழுதுகிட்டே இருக்கான், ஒருத்தன் செய்வினை குற்றத்திலேயே இருக்கான்னா அவனுக்கு நீங்கள் போய் என்னதான் வந்து நல்லது செய்ய போனாலும் அவனுடைய தோஷம் அவனுடைய பாதகம் நம்மை தாக்கும். இது நமக்கு தான் வரணும்னு அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு இப்போ நான் பைக்கில் போகிற விஷயத்த சொன்னேன். இப்போ இன்னொன்று எடுப்போம். நம்ம எதுவுமே நம்ம கல்யாணம் அப்படிங்கிறது ஒன்று பண்ணாத வரைக்கும் மாரகம் அப்படியே தான் இருக்கும். 7ஆம் இடம் தானே, எல்லா ஜாதகத்துக்கும் 7 11 மாரகம் இல்லையா? அப்படி வச்சுட்டான்ல, நீ எந்த லக்னத்துக்கு நீங்கள் மாற்றிடுவீங்கிறத அவன் இயற்கையிலேயே 7 11 மாரகம்னு வச்சுருக்கான். அப்போது இந்த 7 11ன்னு சொல்லக்கூடியது நீங்கள் கல்யாணமே பண்ணாம விட்டுட்டீங்கன்னா அவனுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அவன் எங்கே கிடந்தாலும் எங்கே போனாலும் எவனும் ஏன்னு ஏக மாட்டான். 4 நாளைக்கு சுற்றிட்டு வருவான், எப்போ இருந்தாலும் வருவான்ட்டு விட்டுருவாங்க. ஆனால் ஒரு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அப்படி விடுவாங்களா? ஒரு 4 மணி நேரம் நீங்கள் வெளியில் போகிறதுனால பர்மிஷன் கேட்டுட்டோ சொல்லிட்டு தான் போகணும். அப்போது இந்த மாரகாதிபதி மனைவி ரூபத்தில் வரும் அல்லது சம்மந்தி ரூபத்தில் வரும். 10ஆம் இடம் ஜீவனம் தொழிலுங்கிறோம். அந்த கருமாதிபதியினுடைய தசாபுத்தி அப்படிங்கிறது நமக்கு இல்லைன்னா நம்ம ஓனர் ரூபத்தில் வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம 7ஆம் இடம் நம்மளுடைய மனைவிக்கு ஒரு பாதகாதிபதி மாரகாதிபதி தசை நடக்குது அப்படிங்கும்போது நம்மளுடைய புத்தியை அவன் மாற்றுவான். அதனால நமக்கு அந்த டார்ச்சர் வரும். அப்போது பூர்வ ஜென்ம கர்மாங்கிறது இப்போ 7ஆம் இடத்துக்கு பாதகம்னு எடுத்தீங்கன்னா நம்மளோட 5 நல்லா கவனிச்சு பாருங்க. நம்மளுடைய லக்னத்திற்கு 7ஆம் இடம் மனைவிக்கு பாதகாதிபதி தசைன்னு சொன்னா 11ஆம் அதிபதி இல்லையா? அது நம்ம லக்னத்துக்கு பூர்வ புண்ணியமா வரும் இல்லையா? அப்போ அவளுடைய பாதகத்துக்கு உண்டான அமைப்பை நம்மளுடைய எண்ணங்களையும் புத்தியையும் அது போட்டு வாட்டி வளவெடுக்கும். நீ ஸ்ட்ராங்கா இருக்கியடான்னு நம்மளை போட்டு வதைக்கும் அது. இதுல தான் நம்மளுடைய செயல்பாட்டுல இருந்து மாறுவோம். அவ அந்த கல்யாணமே பண்ணலைன்னா அப்போ நீ நல்லா பிடிச்சி நல்லா அடிச்சு துவைச்சு காய போட்டு உட்கார வச்சிருக்கிறோன்னே, வடிவேலு தான் ஒரு படத்துல சொல்லுவான், தண்ணியை தெளிச்சு தெளிச்சு அடிச்சாங்கம்பாங்க. அந்த மாதிரி அது ஒரு உறவை கொடுத்து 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 ஒரு உறவுகள் மூலியமா ஒரு கர்மா வருது அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு மூலியமா, நம்ம அனுபவிக்கிற சந்தோஷங்கள் மூலியமா, நம்மை சுற்றி இருக்க நம்மளுடைய எண்ணங்களும் ஆசைகளும் தான் அதுக்கு மெயினான காரணம். நம்ம எண்ணங்களும் ஆசைகளையும் அதிகரிக்க அதிகரிக்க அது எந்த ரூபத்துல வருதோ அதன் ரீதியா அந்த மாரகத்தையும் அந்த அட்டமத்தையும் அல்லது அந்த யோகத்தையும் நமக்கு தரும். யோகமே இல்லை. இப்போ நீங்கள் எம்ஜிஆர் ஜாதகத்துலலாம் பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் ஜாதகத்தில் டோட்டல் டேமேஜ், ஜாதகம் வந்து எந்த இடத்துலையுமே கிடையாது. ஆனால் இந்த பர்த் யோகின்னு ஒன்று இருக்கு பாருங்க, யோகியில தான் அவர் தட்டியிருப்பார் அவர் ஜாதகத்தை. அந்த யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதன் மூலியமாவது கிடைக்கும் இல்லையா, அது யார் மூலியமா கிடைக்குதுங்கிறது தான் ஹைலைட்டு. அந்த மாதிரி அந்த அந்த யோகத்தை கொடுக்கணும்னாலும் சரி, மாரகத்தை மரணத்தை கொடுக்கணும்னு சொன்னாலும் சரி, அவமானத்தை கொடுக்கணும்னு சொன்னாலும் சரி, அதற்கு நம் எண்ணத்துக்கும் ஆசைக்கும் தகுந்தவாறு ஒன்றை இணைத்து அது அது வேலையை செய்ய கையை கடமைப்படும். ஆனால் தசாபுத்தி நடந்ததுன்னா பப்ளிக்கா நம்மளே அதை செய்வோம், நம்மளே கண்ணுக்கு தெரிஞ்சு செய்வோம். தசாபுத்தி நமக்கு இல்லை, இனிமேல் அந்த கெட்ட கெட்ட பாவத்தினுடைய தசாபுத்தி நமக்கு வராது அப்படிங்கும் பட்சத்துக்கு சேர்க்கையின் மூலியமாக எதிர்பாராத விதமாக, நல்லா நினைச்சே பார்க்கல இந்த மாதிரிலாம் இவனுக்கு வரும்னு சொல்றோமா, இந்த மாதிரிலாம் இவன் வசதியாவான்னு நான் கனவுல கூட காங்கல அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அதெல்லாம் ஏதாவது ஒரு வகையில நம் தேடக்கூடிய நம்ம நினைக்கக்கூடிய எண்ணங்கள் ரீதியாக பிரபஞ்சம் நமக்கு ஒரு கனெக்டை கொடுத்து அதன் மூலியமா அது வேலை செய்யும். அதனாலதான் சொல்றது, பிரபஞ்சத்தை முதல்ல உணருங்க, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம முதல்ல கவனிங்க, நமக்கு இந்த சக்தி தேவையான்னு முதல்ல யோசிங்க அப்படின்னு சொல்றது. இல்லை உங்களுக்கு ஒண்ணு வேணும்னா திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த நோக்கி போங்க, அதற்கான வழியை அது காட்டும் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? ஓசோலாம் அப்படித்தானே சொல்றாரு. நீங்க திரும்ப திரும்ப ஒரு விஷயங்களை நினைச்சு போயிட்டே இருக்கும்போது அது உங்களை நோக்கி வரும், அது உங்களுக்காக காத்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படி சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்களும் ஆசைகளும் அதற்கு தகுந்த ஆளையோ உறவையோ நட்பையோ தீர்மானித்து அது அது வேலையை செம்மையாக சிறப்பாக செய்யும் தம்பி. இது நீங்க பாருங்க, அனுபவத்துல வரக்கூடிய ஜாதகங்கள்ல அந்த மாதிரி ஒரு தசாபுத்தி இல்லாத அற்புதமானவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு அவமானமோ மரணமோ எப்படி வருது, யார் மூலியமா வருதுன்னு பாருங்க. அப்போதைக்கு அந்த கிரகம் அந்த தசாபுத்தினுடைய கனெக்டிவிட்டியில இருக்கும். அந்த தசாபுத்தியோட கனெக்டிவிட்டியில அந்த உறவு இருக்கும். அந்த உறவு மூலியமா தான் அந்த சம்பவம் நடக்கும். இது நம்ம அழகா இருக்கும். நீங்க ஜாதகத்தை நம்ம வாழ்க்கை பயணத்தோட ஒற்றி பாருங்களேன், சிறப்பா இருக்கும். ஓகேவா? நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள் தம்பி.